இந்த மீனராசியில் பூரட்டாதி, உத்தரட்டாதி, அப்புறம் ரேவதி நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களுமே இருக்கும். இந்த ராசி கடைசி ராசியாக வந்ததுனாலயோ என்னவோ இவர்களுக்கு நிறைய விஷயங்கள் அள்ளி கொடுக்கப்பட்டுள்ளது. என்னென்ன அள்ளி கொடுக்கப்பட்டது? பாதகாதிபதி நீசம்னு தானே நம்ம எடுத்துக்கணும். அப்போ பாதகாதிபதி நீசம்ங்கிறதே இங்கே கெட்டவன் கெட்டிடில் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்து அமர்ந்து விடுகிறது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே இவர்களுக்கு அனுகூலமாகத்தான் கொடுக்கும். மற்றவர்களது நிலையை கண்டு இறங்குவது, சேவை செய்வது, அமைதியை அதிகம் விரும்புவது, மற்றவர்களுடைய கஷ்டத்தை கூட தன் கஷ்டமாக சுமக்கக்கூடிய நபர்களாக நம்ம இந்த மீனராசிக்காரர்களை எல்லாமே மீனராசிக்காரர்கள் நடைமுறையில் சந்திக்கிறார்கள். அப்போ இவங்களுக்கு என்னதான் மிச்சம் ஆகுதுன்னா ஒரு நாற்பது வயசுக்கு அப்புறம் aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எல்லாரும் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை சந்தித்து கொண்டுதான் இருக்கிறோம். When the going gets tough, the tough gets going என்று சொல்வார்கள். ஸோ ஒவ்வொரு ராசிக்காரர்கள் நாம் என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறோம், அந்த பிரச்சனைகளிலிருந்து நாம் எவ்வாறு வெளியே வருவது, அதாவது அந்த ஜாதகத்தையே புரட்டி போடக்கூடிய அளவுக்கு என்னென்ன பரிகாரங்கள் இருக்குது, என்னென்ன ப்ளஸ் என்னென்ன மைனஸ், அதனை நாம் தெளிவாக தெரிந்து கொண்டால் அந்த ப்ளஸ்ஸை எவ்வாறு அதிகரித்து கொள்வது, அந்த மைனஸை எவ்வாறு நாம் குறைத்து கொள்வது. அதாவது ஒரே கிரகம்தான் நமக்கு ப்ளஸ்ஸும் கொடுக்கிறது, மைனஸும் கொடுக்கிறது. அதாவது ஏழரை சனியாக வரும் பொழுது, அஷ்டம சனியாக வரும் பொழுது நமக்கு அந்த சனீஸ்வர கிரகம் மைனஸ் பாயிண்டை கொடுக்கிறது. லாபஸ்தானத்தில் வரும் பொழுது நமக்கு அது ப்ளஸ்ஸை கொடுக்கிறது. ஒவ்வொரு ராசிக்கும் என்ன ப்ளஸ் என்ன மைனஸ், அதற்கு என்ன தீர்வு என்பதை இப்பொழுது நாம் விரிவாக காண இருக்கிறோம். இந்த பதிவின் மூலம் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எங்கே தோற்கிறார்கள், அவர்கள் எவ்வாறு ஜெயிக்கப் போகிறார்கள், அதற்கு என்ன செய்ய வேண்டும். ஒரு நபர் பிறக்கும் பொழுதே அவர் ஒரு குத்துச்சண்டை வீரராக பிறப்பதில்லை. அதற்குண்டான ஒரு எக்ஸசைஸ் செய்யும் பொழுது, தனது உடலை வலிமையாக்கி கொள்ளும் பொழுதுதான் அவர் ஒரு குத்துச்சண்டை வீரராக மாறுகிறார். பிறக்கும் பொழுதே யாரும் ஒரு ஓட்டப்பந்தய வீராங்கனையாக பிறப்பதில்லை. அதற்குண்டான பயிற்சிகள் என்பது கண்டிப்பாக அவருக்கு தேவை.
ஒரு கரண்ட்டு தான், அதே கரண்ட்டு வாட்டர் ஹீட்டரில் போகும்போது சூடாக வருது, அதே கரண்ட்டு ஏசியில் வரும்போது கூலிங்காக வருகிறது. அப்போது அந்த சூடுங்கிறதும் கூலிங்கிறதும் எதிர்மறையான ஆற்றல். ஒரு கரண்ட் எப்படி ரெண்டு எதிர்மறையான ஆற்றலை கொடுக்கிறது என்றால் அதற்குண்டான கருவிகள் அந்த கரண்ட்டை அவ்வாறு மாற்றுகின்றன. ஒரே கிரகம்தான், அந்த ஒரு கிரகம் உங்களுக்கு ஏழரை சனியாக வரும் பொழுது உங்களுக்கு பாதகத்தை கொடுக்கிறது. பிறகு அதே கிரகம் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் வரும் பொழுது லாபத்தை கொடுக்கிறது. Do not wait for opportunities but create them. சந்தர்ப்பங்களுக்காக நாம் காத்திருக்க கூடாது, அந்த சந்தர்ப்பத்தை நாம் உருவாக்க வேண்டும். When the going gets tough, the tough gets going. அதாவது ஒரு பயணம் கடினமான பயணமாக மாறும் பொழுது கடினமானவர்கள் அந்த பயணத்தில் ஜெயிக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஜெயிப்பவர்கள் எவ்வாறு ஜெயித்தார்கள் அப்படிங்கிற சீக்கிரட்டை அவர்கள் வெளியே சொல்ல மாட்டார்கள். ஒரு நபர் ஒரு ஊரிலிருந்து வந்து எங்களை சந்திக்கிறார், அதுக்கு ஒரு ஃபீஸ் கொடுக்கிறார், அவரை வெற்றியாளராக மாற்றி விடுகிறோம். அதுக்கு அவர் கொடுக்கிற ஃபிக்ஸு எக்ஸ் அப்படின்னு வைத்துக் கொள்வோம். சார், எங்கள் ஊரிலிருந்து பிறகு யார் வந்து உங்களை சந்தித்தாலும் நீங்கள் அவர்களை சந்திக்காதீர்கள், இதற்கு ஃபீஸாக நான் உங்களுக்கு டென் எக்ஸ் கொடுக்கிறேன் அப்படின்னு அவர் ஓப்பனாகவே எங்களிடம் சொல்லுகிறார். அப்போ வெற்றியாளர்கள் எவ்வாறு ஜெயித்தார்கள் அப்படிங்கிற ஒரு வெற்றி ஃபார்முலாவை கொடுக்க மாட்டார்கள். நம்ம ஏழரை சனி பார்க்குறோம், அஷ்டம குரு பார்க்குறோம், இதனால தோத்து போச்சுன்னு நினைக்கிறோம், அதனால தோத்து போச்சுன்னு நினைக்கிறோம், ராசியில ராகு வந்ததுனால தோத்து போச்சுன்னு நினைக்கிறோம். ஆனால் ஏழரை சனியிலையும் அஷ்டம குருவிலும் ஜெயித்தவர்கள் இன்னமும் ஜெயித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் வெற்றி ஃபார்முலாவை வெளியே சொல்வதில்லை. இப்போ ஒரே பயணம், ஒரே இலக்கு, அதே வழியில் டெய்லி போகும் பொழுது அதே மனிதர்கள் தான் வரும். ஒரு பயணத்தை மாற்றும் பொழுதுதான் புதிய மனிதர்கள், புதிய இலக்கு வரும். அப்போதான் நமக்கு அந்த பாசிட்டிவான விஷயங்கள் கிடைக்கும். இதில் எது நமக்கு பாசிட்டிவ், எது நெகட்டிவ், நம்ம எங்கே அடி வாங்குகிறோம், எங்கே ஏணியில் மேலே ஏறுறோம் அப்படிங்கிறத பல நபர்களிடம் நாம் உருவிய அந்த வெற்றி ஃபார்முலாவை இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறோம். அதாவது ஒரு டேர்னிங் பாயிண்ட் வேணும், ஒரு டெவலப்மெண்ட் வேணும், ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும் அப்படிங்கிற அந்த வெற்றி ஃபார்முலாவை பல ஆயிரக்கணக்கான மனிதர்களுக்கு நாம் தனித்தனியாக சொல்ல முடியாது. அதனால் இந்த பதிவின் மூலம் மொத்தமாக இந்த ஃபார்முலாவை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறோம். நீங்கள் இதனை உங்கள் லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணினா கண்டிப்பாக அதுக்குண்டான ஒரு சேஞ்சையும் டெவலப்மெண்ட்டையும் பார்க்க முடியும். இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன அப்படிங்கிறத விவரமாக பார்ப்போம். இறுதியாக இப்பொழுது இந்த பதிவில் நம்ம வந்து இந்த மீன ராசியை எடுத்துக்கொள்வோம். காலபுருஷ ராசிக்கு பன்னெண்டாவது ராசியாக வரக்கூடியது.
அதாவது இது ஒரு நீர் ராசி. இதன் சின்னம் பார்த்தோம்னா ரெண்டு மீன்கள் எதிர் திசையில் பயணிப்பது போல், அதாவது ஒன்றுக்கொன்று எதிராக இருப்பது போல் இருக்கும். இந்த மீன ராசியில் பூரட்டாதி, உத்தரட்டாதி, அப்புறம் ரேவதி நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களுமே இருக்கும். இந்த ராசி கடைசி ராசியாக வந்ததுனாலயோ என்னவோ இவர்களுக்கு நிறைய விஷயங்கள் அள்ளி கொடுக்கப்பட்டுள்ளது. என்னென்ன அள்ளி கொடுக்கப்பட்டுள்ளதுன்னா, இந்த ராசியில் குரு என்ற கிரகம் ஆட்சியாக வருகிறது. இங்கு சுக்கிரன் என்ற கிரகம் வந்து உச்சமடைகிறது. இப்போ இவர்களுக்கு புதன் நீசம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா கூட ஒரு விதத்துல இவங்களுக்கு புதன் சுகஸ்தானாதிபதியாக வந்தாலும் அவர்தான் பாதகஸ்தானத்துக்கும் அதிபதியாக வருகிறார். இப்போ பாதகாதிபதி நீசம்னு தானே நம்ம எடுத்துக்கணும். அப்போ பாதகாதிபதி நீசம்ங்கிறதே இங்கே கெட்டவன் கெட்டிடில் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்து அமர்ந்து விடுகிறது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே இவர்களுக்கு அனுகூலமாகத்தான் கொடுக்கப்பட்டுள்ளது. ஞானகாரகன் குரு. இப்போ இந்த குருவோடைய சுபாவம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குருனாவே நல்ல தர்ம சிந்தனை, போதிப்பது, மன்னிப்பது, மற்றவர்களை நல்வழிப்படுத்துவது. இப்போ மற்றவர்களை நல்வழிப்படுத்துவதுன்னா தனக்கு தெரிந்த வித்தைகளை மற்றவர்களுக்கு சொல்லி கொடுப்பது, அதுதானே இந்த குரு. இந்த குருங்கிறதே ஒரு ஏற்றி விடக்கூடிய ஏணியாகத்தான் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஏணி ஏறுமா அப்படிங்கிறத மட்டும் நாம் யோசித்து பார்க்கணும். ஏணிங்கிறது பொதுவாக எங்கேயுமே மேலே ஏறுவதில்லை. அப்போ இவர்களுடைய வித்தைகளையும் இவர்களுடைய ஞானங்களையும் இவர்கள் மற்றவர்களுக்கு போதிக்கக்கூடிய குருவாக வருகிறார்கள். இவர்களிடம் இருந்து ஒரு விஷயத்தை பழகி கொள்ளக்கூடியவர்கள், அதாவது இவங்களுக்கு அசிஸ்டண்ட்டாக இருக்கிறவங்க, இல்லைன்னா இவங்களையே வந்து ஒரு குருவாக வைத்திருக்கக்கூடிய நபர்கள் மளமளமளவென்று மேலே ஏறி வருகிறார்கள். ஏறி வந்ததுக்கு பிறகு இவர்களுக்கு ஒரு நன்றியையும் விசுவாசத்தையும் கொடுக்கிறார்களா அப்படிங்கிறது மட்டும்தான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக வருகிறது. அதாவது ஓப்பனாக சொன்னால் ப்ராக்டிக்கலாக என்ன நடக்குதுன்னா, இவர்கள் யாரை ஏற்றி விடுகிறார்களோ அவர்கள் நன்றாக ஏறி இவர்களை மிதிக்கிறார்கள். அதாவது நல்லா மேலே ஏறினத்துக்கு அப்புறம் இவர்களுக்கு எதிரியாக சத்ருவாக மாறிவிடுகிறார்கள். இவர்களுக்கு உண்டான ஒரு மரியாதையையோ அல்லது விசுவாசத்தையோ, சார் நீங்கள் எனக்கு கை கொடுத்ததுனால தான் நான் இந்த விஷயத்தை பழகினேன் அப்படின்னு கூட சொல்ல வேணாம், அட்லீஸ்ட் ஒரு தேங்க்ஸாவது சொல்லலாம் இல்லையா? அதை கூட சொல்வதற்கு தவறுகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் இவர்களுக்கு எதிரியாகவும் மாறிவிடுகிறார்கள். இதுதான் நிறைய மீனராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை. ஓயாமல் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது மீனராசிக்காரர்களிடம் உண்டு. அந்த பழி வாங்கக்கூடிய உணர்வு அப்படிங்கிறது இவர்களிடம் பெரிதாக காணப்படுவதில்லை. எப்பொழுதும் நம்மால் முடிந்த ஒரு நல்லதை மற்றவர்களுக்கு செய்வது, இவர்களை நம்பி நாம் பயணம் செய்யலாம். These people are very loyal and very ரெஸ்பான்சிபிளாகவும் இவர்கள் இருப்பார்கள். They take care about others and they also sacrifice for others. அதாவது மற்றவர்களுக்கு நல்ல தியாகம் செய்யக்கூடியவர்களாக இவர்கள் வருவார்கள். பசி என்று மற்றவர்கள் வரும்பொழுது முதலாக அங்கே இறங்கி வந்து நல்லது செய்யக்கூடிய நபர்கள் இவர்கள்தான். மற்றவர்களது நிலையை கண்டு இறங்குவது, சேவை செய்வது, அமைதியை அதிகம் விரும்புவது, மற்றவர்களுடைய கஷ்டத்தை கூட தன் கஷ்டமாக சுமக்கக்கூடிய நபர்களாக நம்ம இந்த மீனராசிக்காரர்களை காண முடியும். மிகவும் உணர்வு பூர்வமாக ஒரு விஷயத்தில் இறங்குவார்கள். இந்த மீன் எப்படி எதிர்நீச்சல் போட்டு வருமோ அதை போல் எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் அந்த தடைகளை எல்லாம் தடந்து விட்டு முன்னேறி வரக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இது ஒரு இரட்டை ராசி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மூட் அவுட்டாகவும் கொஞ்சம் டிப்ரெஷனாகவும் இரட்டைத்தன்மை நிரம்பியவர்களாகவும் நாம் பொதுவாகவே இவர்களை காண முடியும். இங்கு இந்த புதனின் நட்சத்திரம் இருப்பதனாலும் குருவின் நட்சத்திரம் இருப்பதனாலும் இப்போ இவங்க குருவை போல் செயல்படுகிறார்கள் அப்படின்னா அந்த அளவுக்கு இவர்கள் விஷயத்தை நன்றாக தெரிந்து வைத்திருப்பார்கள். அவர்கள் எந்த தொழில் எந்த துறையாக இருந்தாலும் அதில் அட்மோஸ்ட் நாலேஜ், ஒரு வாத்தியாருக்கே சொல்லி கொடுக்கக்கூடிய அளவுக்கு விஷயங்களை படித்து வைத்திருப்பார்கள். அவர்களுக்கு ஒரு ஊற்று போல் வந்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கிறது. இங்கு சுக்கிரன் உச்சம் அப்படிங்கிறதுனால இந்த மீனராசிக்காரர்களுக்கு நிறைய லவ் மேரேஜ் அப்படிங்கிறது ஏற்படுகிறது. ஆனால் இதில் அவர்களுக்கு ஒரு நிம்மதி இருக்கா அப்படின்னா அதுவும் ஒரு கேள்விக்குறிதான். ஏன் அப்படின்னா இவர்களுக்கு ஏழாம் வீட்டுக்கு அதிபதி இவர்களுடைய ராசியில் நீசம், இவர்களுக்கு அஷ்டமாதிபதி இவர்களுக்கு ஏழாம் வீட்டில் நீசம். அப்போது நிறைய மீனராசிக்காரர்கள் திருமணத்துக்கு பிறகு ஏதாவது வெளியில சொல்ல முடியாத ஒரு இழப்பையோ ஒரு லாஸையோ, சில நேரங்களில் அந்த திருமண வாழ்வில் கூட ஒரு பிளவுங்கிறது ஏற்பட வேண்டிய அமைப்பாக நாம் காண முடியும். அதையும் மீறி ஒரு கடுமையான லாஸை சந்தித்த பிறகு உடல் வலிவை உடல் வலிமையை இழந்த பிறகு இவர்கள் அந்த திருமண வாழ்வை நடத்தி செல்கிறார்கள். இதையும் தவிர இவர்களுக்கு ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியாக வரக்கூடிய அந்த சந்திரன் என்பவர் இவர்களுக்கு பாக்யஸ்தானத்தில் வந்து நீசமடைகிறது. இப்போ இவர்கள் போய் ஐந்தாம் வீடுன்னு சொல்லக்கூடிய புத்திரஸ்தானத்தில் உச்சமடைகிறார்கள். இப்போ குழந்தைகளுக்கு நிறைய விஷயங்களை இறங்கி இறங்கி செய்து அந்த குழந்தைகள் எங்கேயாவது போய் ஏதாவது தப்பு பண்ணினா கூட அதுக்கு வந்து சாரி சொல்கிறது, அதற்குண்டான தண்டனையோ அவமானத்தையோ இவருங்க எடுத்துக்கொண்டு அந்த அளவுக்கு உருகி உருகி செய்து அதன் பிறகு அந்த குழந்தைகள் மூலம் ஒரு பாக்கியம் பின் நாட்களில் இவர்களுக்கு கிடைக்கிறதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதுவும் இவர்களுக்கு ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா இவர்களுடைய பாக்கியஸ்தானத்தில் இவர்களுடைய புத்திரஸ்தான அதிபதி நீசம். அப்போ இவர்களுடைய புத்திரஸ்தானத்தில் இவர்கள் போய் உச்சம். இவங்கள்ட்ட பாக்கெட்டில் ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா அந்த நேரத்தில் செலவுக்கு காசு இருக்காது. ஆனால் குழந்தை ஃப்ளைட்டில் போகணுமா, உடனே டிக்கெட்டை புக் பண்ணு, கடனை வாங்கு, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போகணுமா குழந்தைக்கு போ, அதுக்கு ஒரு டெபிட் கார்டு கிரெடிட் கார்டை போடு அப்படின்னு சொல்லி என்னென்ன செலவு இருக்கோ, அதாவது இவங்க பார்த்தா எங்கேயாவது ஒரு பிட்டு போட்டு கிழிஞ்சு போன ஷர்ட்டு பேண்ட்டை போட்டிருப்பாங்க. ஆனால் குழந்தைக்கு உள்ளதிலே காஸ்ட்லியான சூட்டு எது, கண்ணை மறைத்து விடும். அதாவது இந்த குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதிகமான சுமைகளை சுமக்கக்கூடிய நபர்களாக இந்த மீனராசிக்காரர்கள் வரார்கள். ஏன்னா திருமண வாழ்க்கையில் இவங்களுக்கு நிறைய பேருக்கு திருப்தி அடையிறது இல்லை. அட்லீஸ்ட் இந்த குழந்தைகள் விஷயத்திலேயாவது ஏதாவது ஒரு சமாதானம் ஆகட்டுமே, வெளிநாட்டில் போய் படிக்கட்டுமே, வீட்டு கடமானத்தை பத்திரத்தை போய் அடமானம் வைப்போம், கோல்டை போய் அடமானம் வைப்போம் அப்படின்னு எல்லாம் சொல்லி நிறைய கடன் இதெல்லாம் சுமக்கக்கூடிய சுமை தாங்கிகளாக வராங்க. அவங்களுக்குன்னு பார்த்தா அவங்க எதுவுமே செஞ்சுக்கிறது கிடையாது. இதெல்லாமே மீனராசிக்காரர்கள் நடைமுறையில் சந்திக்கிறார்கள். அப்போது இவங்களுக்கு என்னதான் மிச்சம் ஆகுதுன்னா, ஒரு நாற்பது வயசுக்கு அப்புறம் இவங்களுடைய உடம்பு தேஞ்சு போய் தேஞ்சு போய் அந்த ortho problem, leg problem, hip problem வர்றது தான் மிச்சம். அதுக்கப்புறம் நிறைய மூட் அவுட் ஆகிறது, டிப்ரெஷன் ஆகிறது. ஒரு காலகட்டத்தில் நாம் சொல்லக்கூடிய எந்த விஷயத்தையும் நம் குடும்ப உறுப்பினர்கள் கேட்பதில்லை. ஆனால் அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதனை மட்டுமே நாம் செய்ய வேண்டியது. அப்படி நம்ம செய்யாமல் போயிட்டோம் அப்படின்னா, எங்கள் அம்மா எனக்கு சப்போர்ட் பண்ணல, என் சிஸ்டர் எனக்கு சப்போர்ட் பண்ணல, என் ஒய்ஃப் எனக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னு எல்லாரும் நம்மை ஒதுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நாம் மாட்டிக்கொள்கிறோம். அப்படிங்கிறதே நிறைய மீனராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய மன உளைச்சலாக வந்து விடுகிறது. இதனால் இரவு நேரங்களில் தூங்க முடியாமல் கண்ணீர் சிந்தாத, இரவு நேரங்களில் வருத்தப்படாத அழாத மீனராசிக்காரர்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இந்த மீனராசி நீர் ராசி. இந்த நீருங்கிறது வந்து என்னன்னு பார்த்தோம்னா ஒரு விஷயத்தை சுத்தப்படுத்தக்கூடியது. இது ஒரு மோட்ச ராசி, மோட்சத்துக்கு போகிறதுக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள். அப்போ எல்லாமே இந்த நீரை வச்சு எப்படி கழுவி கழுவி ஊ போடுறாங்க ஒரு விஷயத்தை, அதை போல் மீனராசிக்காரர்களை நன்றாக கழுவி ஊத்தாதவர்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இவர்களை ஏறி மிதிக்காதவர்களே இல்லைன்னு சொல்லலாம். இதையெல்லாம் சுமை தாங்கி தங்களது கர்மாவை தீர்த்து கொள்ளவர்கள். நிறைய பேர் என்னை திட்டினா என்னுடைய கர்மா குறையுது, என் பாவம் குறையுதுன்னு நினச்சி அவ்வளவு அவமானத்தையும் சோகத்தையும் துக்கத்தையும் தாங்கி கொண்டு திரும்பவும் அவர்களிடமே போய் சேவை செய்வது, இதெல்லாமே மீனராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள். இப்போ நிறைய கம்ஃபர்ட்டு, லக்ஸுரி இதெல்லாம் இவர்களுக்கு இருந்தாலும் இந்த பிரச்சனைகளை எல்லாம் இவர்களாகவே நிறைய இடத்துல ஏற்படுத்திக்கிறாங்க. தன்னுடைய பாதகாதிபதியுடைய நட்சத்திரம் ராசிக்குள்ளாரையே இருக்கு, தன்னுடைய அஷ்டமாதிபதி ராசியிலேயே வந்து உச்சமடையுது, தன்னுடைய விரையாதிபதியுடைய நட்சத்திரம் முழுவதுமாவே ராசிக்குள்ளே வந்து அமர்கிறது. இப்போ இவர்களுக்கு இவர்களுடைய லாபஸ்தானத்தில் இவர்களே நீசமடைகிறார்கள். பதினொன்னாம் வீட்டில் இவர்களுக்கு குரு நீசமடையுது இல்லையா? இது காலபுருஷனுக்கு பத்தாம் இடம். இப்போ உழைப்பின் மூலம் ஒரு நல்ல லாபத்தை உண்டாக்கி அந்த லாபத்தை இவர்களே செதற விட்டு விடுகிறார்கள் அப்படின்னு சொல்றது தான் மீனராசிக்காரர்களுடைய பிரச்சனை. இப்போ மீனராசிக்காரர்களுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் என்பது அந்த டயக்ராமிலேயே வருகிறது. இதுக்கு என்ன சொல்யூஷன், எப்படி நம்ம அந்த ஜாதகத்தை புரட்டி போடலாம்? இப்போ மீனராசிக்கு ஃபஸ்ட்டு ஜாதகத்தை புரட்டி போடுறதுக்கு இவர்கள் மனசளவில் கொஞ்சம் இவர்களாகவே இவர்களை கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். எப்படின்னா, இந்த ராசியில் சுக்கிரன் உச்சம்ங்கிறது ஒரு ஒரு போதை போல் இவங்களுடைய மைண்டில் வந்துடும். என்ன போதை? இப்போ எப்படி ஒரு மீன் ஒரு வலையில் மாட்டுதோ, காதல் போதை, காமம் போதை, அது ஒரு மிடில் வயசில் ஏற்படும். பொருளாதார ரீதியான ஒரு போதை, அதாவது இந்த ஒரு ஒரு காசை நீங்கள் போடுங்க, உங்களுக்கு நாங்கள் இவ்வளவு தரோம், இவ்வளவு போடுங்க, இவ்வளவு தரோம் அப்படிங்கிற அமைப்பு இதெல்லாம் ஏற்படும். காதல் போதைங்கிறது சில பேருக்கு திருமணத்துக்கு பிறகு கூட ஏற்படுது. ஏன்னா ஃபேமிலியில் ஹஸ்பண்டோட சப்போர்ட்டு, ஒய்ஃபனுடைய சப்போர்ட் கிடைக்காத போது வேறொரு பக்கம் நாம் திரும்பி பார்க்க வேண்டியது. யாராவது ஒருத்தங்க நம்மகிட்ட அன்பாக பேசும் பொழுது நாம் அங்கே போய் அடிக்ட் ஆகிறது. இதைத்தான் நான் போதை அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் நமக்கு நம்மளுடைய கலாச்சாரத்துக்கு எது ரைட்டு எது ராங்குங்கிறது நமக்கே நல்லா தெரியும். நாமே நம்மை கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். அதாவது இந்த ருசிக்காக செலவு செய்வது, நிறையா பேரை ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறது, உடனே ஒரு இன்டர்நேஷ்னல் டூர் போகிறது, காசை அள்ளி விடுறது, இது எல்லாமே இப்போ நான் சொன்ன இந்த அனைத்து விஷயங்களுமே ஒன்று டைம் செலவாகும், இல்லை பணம் செலவாகும், கடைசியில் கடன் வந்து நிற்கும், இல்லைன்னா அவமானம், தோல்வி, கெட்ட பேர் வரும். அதன் மூலம் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வரும். இப்போது ஒரு சேவிங்ஸ் வச்சுருப்பாங்க குழந்தைங்களுக்காக, அதை கொண்டு போய் ஏதோ ஒரு மணி மல்டிப்ளிகேஷன் ஸ்கீமில் போய் போடும் பொழுது மொத்தமாக காசு போனால் அந்த குழந்தைக்கு இவங்களால ஒரு ஸ்கூல் ஃபீஸு, காலேஜ் ஃபீஸு கூட கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். இப்போ பயிற்சி முயற்சியில் இவர்களாகவே ஒரு வலையில போய் சிக்கி கொள்ளக்கூடாது. யாராவது ஒருத்தங்க இவங்களுக்கு நான் சொன்ன ஏதாவது ஒரு காதல் வலையோ, காம வலையோ, அல்லது பொருளாதார வலையோ, நட்பு வலையோ, இல்லை உனக்கு நான் இந்த வேலை வாங்கி தரேன், நீனு எனக்கு இவ்வளவு காசை கொடு, எனக்கு சர்வீஸ் பண்ணுன்னு இவர்களை யூஸ் பண்ணி கொள்வார்கள். இதை நீங்கள் வந்து உங்களுடைய பயிற்சி முயற்சியில் தான் கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். இதையும் தவிர இவர்களுக்கு இவர்களுடைய மனதை கட்டுப்படுத்தி கொள்வதற்கு மஞ்சள் புஷ்பராகம்ங்கிற ஒரு மோதிரத்தை அணிந்து கொள்ளலாம். ஏன்னா இவங்களுக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடியது குரு. அப்போ குருவின் மேல் நாட்டம் வரும் பொழுது அங்கு இந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ், அலைப்பாயக்கூடிய மனம் இவர்களுக்கு கட்டுப்படும். இப்போ இந்த குருங்கிறது மஞ்சள் கலரை குறிகாட்டக்கூடியது. சித்தர் வழிபாடு, மகான்கள் வழிபாடு. இப்போ இவங்க யாரை குருவாக ஏற்று இருக்கிறார்களோ அவர்களுடைய ஃபோட்டோஸை பூஜை ரூமில் வச்சுக்கிறது. அது சாய்பாபாவாக இருக்கலாம், ரமண மகரிஷியாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து ராமானுஜர், ராகவேந்திரர், ஆதிசங்கரர், இந்த மாதிரி குரு வழிபாடு செய்வது. எல்லோ கலர், ரெட்டு கலர், இந்த ரெண்டு கலரையுமே லக்கி கலர்ஸாக இவர்கள் வந்து யூஸ் பண்ணுறது. அவாய்டு பிளாக், இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது. இவங்களுடைய வீடு, இவங்களுடைய ஆஃபீஸ்லலாம் பார்த்தோம்னா ஃபிஷ் டேங்க் வைக்கலாம். அதெல்லாம் வந்து இவர்களுக்கு ஒரு அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இது நீர் ராசி அப்படிங்கிறதுனால இந்த வாட்டர் ஃபால்ஸ், இந்த மாதிரி சீனரிஸ் எல்லாம் இவங்க தங்களுடைய வீட்டில், ஆஃபீஸில் வைத்து கொள்வதன் மூலம் இவர்களுக்கு இந்த அதிர்ஷ்டம் அபிவிருத்தியாகும். ஒரு ஆக்டிவ் மோடில் இவர்கள் இருப்பார்கள். இவர்களுக்கு வழிபாடு அப்படின்னு வரும்பொழுது இவர்கள் நிறைய இடத்துல சிக்கி கொள்றாங்க அப்படிங்கிறதுனால தொடர்ச்சியாக முருகனை வழிபாடு செய்வது. ஏன்னா இவர்களுக்கு பாக்யாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் என்ற கிரகம்தான் இவர்களுக்கு லாபத்தில் வந்து உச்சமடைகிறது. அப்போ நிறைய மீனராசிக்காரர்களுக்கு இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அபிவிருத்தி என்பது ஏற்படும். இது அபிவிருத்தி மட்டும் இல்லாமல் பின்னாளில் யாரையும் இவர்கள் எதிர்பார்த்து காத்திருக்காம இவர்களாகவே வாழ்வதற்கு அந்த இடமும் பூமியும் இவர்களுக்கு நல்ல கை கொடுக்கும். நிறைய இடம் வாங்குற ராசி மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. தொடர்ச்சியா முருகன் வழிபாடு, அதுவும் அறுபடை முருகனையும் வழிபடணும். பழனி, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை. அதாவது இவங்க பஸ்ஸில் போகிறாங்களோ காரில் போகிறாங்களோ அவங்களுடைய விருப்பம். ஆறையும் முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு வரணும். இதை தொடர்ச்சியாக பண்ண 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 அபிவிருத்தி என்பது ஏற்படும். பௌர்ணமி தினங்களில் அம்மன் வழிபாடு, அதாவது இந்த காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, மங்களூர் கொல்லூர் மூகாம்பிகை, இந்த மாதிரி அம்மன் வழிபாடு. உங்கள் வீட்டுக்கிட்ட என்ன பிரதானமான அம்மன் கோயில், துர்கா கோயிலாக இருக்கலாம், காளி கோயிலாக இருக்கலாம், பாளையத்தம்மனாக இருக்கலாம், பெரிய பாளையமாக இருக்கலாம், இந்த மாதிரி மேல்மருவத்தூர், திருவக்கர வக்கரகாளியம்மன், இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கிட்ட என்ன அம்மன் கோயில் இருக்கோ பௌர்ணமி தினங்களில் தொடர்ச்சியாக நீங்கள் அந்த அம்மனை வழிபட வழிபட சந்திரன் என்பவர் உங்களுக்கு மூன்றாம் இடத்தில், அதாவது வெற்றி ஸ்தானத்தில் உச்சமடைகிறார். அப்போ உங்களுக்கு மேலும் மேலும் வெற்றிகளை இந்த அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த அம்மன் வழிபாட்டை குறிகாட்டக்கூடியது சூலம், முருகன் வழிபாட்டை குறிகாட்டக்கூடியது வேல். அப்போது இந்த சூலத்தினுடைய வரைபடத்தையோ அல்ல வேலினுடைய வரைபடத்தையோ இந்த ஆன்மீகத்தில் உள்ள நபர்கள்லாம் டேட்டுவாக யூஸ் பண்ணலாம். இல்லை இவங்க பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்கன்னா அதில் லோகோவாக வைக்கலாம். இல்லை இப்போ இவங்க டிரான்ஸ்போர்ட்ஸ் வைக்கிறாங்க, ட்ராவல்ஸ் வைக்கிறாங்கன்னா வண்டிகள்லாம் அந்த லோகோவை வைக்கலாம். த்ரிஷூல் அப்படிங்கிற அந்த லோகோவை ட்ரிடன்ட், அதாவது மாடர்னாக கொடுக்கணும்னா இந்த மாதிரி எல்லாம் கொடுக்கும் பொழுது நல்ல அதிர்ஷ்டமும் அபிவிருத்தியும் இவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தும். இவர்களுக்கு லக்கி நம்பர்ஸ்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்பர் த்ரீ, நம்பர் நயன், இந்த ரெண்டு நம்பர்ஸுமே இவர்களுக்கு லக்கி நம்பராக இருக்கும். ஸோ இவர்களுக்கு பேர் அமைத்து கொடுப்பதற்கு, இல்லை வியாபாரத்துக்கு பேர் வைப்பதற்கு, இல்லை வாகனங்கள் வாங்கும் பொழுது லக்கி நம்பர்ஸாக, இல்லை பேங்க் அக்கௌண்ட் எடுக்கும் பொழுது இந்த நம்பர்ஸை நம்ம லக்கி நம்பராக எடுக்கலாம். ஸோ மீனராசிக்காரர்கள், மீனலக்னக்காரர்கள் எந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சந்திக்கிறாங்க, அந்த பிரச்சனைகள்லேருந்து இவர்கள் வெளியில் வர்றதுக்கு என்ன பண்ணலாம், நிறைய சொல்யூஷன்ஸ் கொடுத்துருக்குறோம். இதையும் தவிர இந்த சுக்கிரன் அப்படிங்கக்கூடிய இவர்களுக்கு களத்திர காரகன் இங்கே ராசியில் லக்னத்தில் உச்சம்னால இந்த சுக்கிரன் சம்பந்தப்பட்ட love problem, relationship problem, living together problem, இந்த மாதிரியான விஷயங்கள் வரும் பொழுது இதுக்கு சொல்யூஷன் அப்படின்னா வீட்டிலேயே இவர்கள் ஸ்திரீ பூஜை அப்படிங்கிறது பண்ணலாம். அதாவது ஸ்திரீங்கிறது இங்கே குடும்பத்தில் இருக்கக்கூடிய நல்ல குடும்பம் நடத்தக்கூடிய பெண்கள் இந்த வரலட்சுமி விரதம், அதையும் தவிர வந்து இந்த நவராத்திரி டைமில் வீட்டில் வர வச்சு மங்களமான பொருட்களை அவர்களுக்கு தானமாக கொடுத்து அவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குவது என்பது இந்த ஸ்திரீ சாபம், இந்த சுக்கிரனால் ஏற்படக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸை இவர்களுக்கு கிளியர் செய்யும். ஸோ இவ்வளவு சொல்யூஷன்ஸ் நம்ம இந்த மீன லக்னம் மீனராசிக்காரர்களுக்கு கொடுத்துள்ளோம். இதனை நீங்கள் ஒவ்வொன்றாக செய்யும் பொழுது, இப்போ நான் பவளம்னு சொல்லியிருக்கிறேன் செவ்வாய்க்கு, இப்போ அந்த பவளத்தை அணியும் பொழுது நிறைய மீன லக்னம் மீனராசிக்காரர்களுக்கு ஹெல்த் ப்ராப்ளம், அலர்ஜிக் இன்ஃபெக்ஷன், இந்த ஸ்கின் அலர்ஜி, இல்லைன்னா வந்து இந்த சளி பிடிக்கிறது, mist allergy, dust allergy, ortho problem இதெல்லாம் கன்ஃபார்மாக கிளியர் ஆகும். பவளங்கிறத வந்து நிறைய அந்த மெடிசன்ஸ்லலாம் கூட யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வருமானத்துக்கு மஞ்சள் புஷ்பராகம் கொடுத்துருக்குறேன். நடிகர் அஜித் சார் பார்த்தோம்னா மஞ்சள் புஷ்பராகம் தான் கொடுத்துருக்கிறாரு. குரு கடாட்சம் ஏற்படும். அதனால தான் தொடர்ச்சியாக குரு வழிபாடு, சாய்பாபா வழிபாடு செய்கிறாரு. இப்போது நிறைய பேர் ஒவ்வொரு சீக்ரெட்டையும் வெளியில் சொல்கிறதில்ல. எல்லாரும் ஒரு சக்ஸஸ் ஃபார்முலாவை வைத்திருக்கிறார்கள். பல பேரிடம் இருந்து நாம் உருவிய இந்த சக்ஸஸ் ஃபார்முலாவை நாம் சந்திக்க முடியாத நபர்களும் பயன்பெறக்கூடும் அப்படிங்கிறதுனால இந்த நிகழ்ச்சியில் கொடுத்துருக்குறோம். இதனை நீங்கள் தொடர்ச்சியாக உபயோகிங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு கண்டிப்பாக உங்களது ஜாதகத்தை புரட்டி போட்டு ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும் என்பது நிதர்சனமான உண்மை. தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.